அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். எந்த தேதியில் வழங்கப்படும், யார் யாருக்கு வழங்கப்படும், என்ன முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். டோக்கன்கள் வாயிலாக ரேஷன் கடைகளுக்கு குறிப்பாக அதன்படி டோக்கன்கள் வாயிலாக தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் 2,27,00,000 ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கின்றனர். அதில் 2,27,72,019 ரேஷன் அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு பெற தகுதியானவர்கள் என அறிவிக்கப்பட்டனர். இதற்காக தேர்வு செய்யப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இந்த ஆண்டு வழக்கம் போல பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, முந்திரி மற்றும் திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இதற்காக 248 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதே சமயம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் அச்சடிக்கும் பணி நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள், அதாவது ஜனவரி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு வீடு வீடாக ரேஷன் கடை ஊழியர்கள் அனைத்து வீடுகளுக்கும் கட்டாயம் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அந்த டோக்கன்கள்ல எந்த நேரங்கள்ல எப்போது நீங்க ரேஷன் கடைகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு முழு விவரம் கொடுத்திருப்பாங்க. அந்த டோக்கன்கள் மூலமாக நீங்க ரொக்க பரிசும், அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் அந்த தேதியில் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும். 8ஆம் தேதிக்கு பிறகு மக்கள் அனைவரும் கண்டிப்பாக அவரவர் டோக்கன் இருக்கக்கூடிய நம்பர், அது மட்டுமல்லாமல் அந்த தேதியை பார்த்து நீங்க ரேஷன் கடைகளுக்கு சென்று தொகையும் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரைக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வேஷ்டி சேலை ரேஷன் கடைகளில் குவிந்த வண்ணம் உள்ளது. அதற்கு பிறகு பொங்கல் பரிசு தொகுப்பும் தயார் நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி ரூபாய் 3000 வழங்கப்படுமா அல்லது ரூபாய் 5000 வழங்கப்படுமா அப்படின்னு ஆலோசனை கூட்டங்களை தீவிரமாக பேசப்பட்டு வரனர். அதற்கு பிறகு அதாவது நாளை அல்லது நாளை மறுதினம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்படுவார் என தற்போது அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு கட்டாயம் நம்மளோட சேனலை தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.